நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கலாம். எப்போவுமே தெய்வம் மட்டும் நம்ம நினைக்கிறதுக்கு வேறு லெவலில் தாறுமாறாக தப்பாக நினச்சி வைக்குது. என்னடா வாழ்க்கை இது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்கும் இப்படி நடக்குதா, இல்லை கும்பத்துக்கு மட்டும் இப்படி கூடி கும்மி அடிக்கணும் அப்படின்னு கடவுள் முடிவு பண்ணிருச்சா? இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளே வேடிக்கையாக நினைக்கக்கூடிய அளவுக்கு கும்பத்தோட வாழ்க்கை இப்படி தாங்க இருக்குது. கும்பராசிக்காரர்களே, கோபப்படாதீங்க, இருக்கிறத சொன்னங்க, எங்கிட்டையும் கோபப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு ஓர வஞ்சனை வச்சுட்டாரு அப்படிங்கிறத நீங்களும் சொல்கிறீங்க, நானும் சொல்கிறேன். ஆனால் இப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில் 5 கிரகங்களை பலப்படுத்தி உங்களுடைய தலையெழுத்தவே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி என்னங்க, 100% ரகசியமான விஷயத்த சொல்லக்கூடிய வீடியோ தாங்க இது. இந்த கும்பம் போதுமான அளவு பணவரவு இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரித்தாலுமே கையிருப்பு உங்களை காப்பாற்றும். நீங்கள் செலவு மட்டும் பார்த்து பக்குவமாக செஞ்சீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய சூழல் வராது. வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்களா, அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்குங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பணவரவு, பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபடுவீங்க. பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்ற போகிறீங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியுங்க. தந்தையின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவலக பணிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு உங்களுடைய அனுபவ அறிவால் பலராலும் பாராட்டப்பட போகிறீங்க. ரொம்பவே பொறுப்பான பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிசளிக்கப்படுங்க. அதிகாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. சிலருக்கு இடம் மாறுதல் கிடைக்குங்க. அடுத்தது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்கு வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுடைய கனிவான பேச்சு, கனிவான அணுகுமுறையால் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், லாபம் கூடும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் நீங்கள் சொன்ன சொல்ல கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விற்பனையை அதிகரிப்பாங்க. அடுத்தது குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகரித்தாலும் அதை சமாளிச்சுக்கக்கூடிய அளவுக்கு கையில் கையிருப்பு பணம் வச்சுருப்பீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. இப்போ பலன்கள் அப்படிங்கிறது சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பொறுத்து தாங்க விரிவான பலன் சொல்ல முடியும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இந்த 6 நட்சத்திரங்களுடைய ஆட்சி தாங்க கும்பம். உங்கள் ராசியில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அவர் கூடவே ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க.
அதுவே பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் வெளிச்சத்தை தரக்கூடிய சூரிய பகவானும் புத்தியை தரக்கூடிய புதன் பகவானும் கூட்டணியில் அமர்ந்திருக்காங்க. குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்காருங்க. அடுத்ததாக களத்திரஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. ஸோ கிரகங்களினுடைய அமைப்பு இப்படி இருக்குது அப்படிங்கிறத திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாகவே தீரப்போகுதுங்க. உறவினர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மனசுக்கு அமைதி கிடைக்க போகுதுங்க. சிலர் பார்த்திங்கன்னா வேலை நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். கடன் தொழிலில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. பயணம் செய்யும் போது மட்டும் உங்களுடைய உடைமைகளை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களே, வியாபாரம் சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போகிறாங்க. தொழில் ரீதியான காரியங்களில் வெற்றி இருக்குங்க. எந்த விஷயத்தையும் அதாவது எந்த சவாலையும் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மேன்மை அடைய போகிறீங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை அனுசரித்து அன்பாக நடந்துக்கோங்க. கடன் வாங்கி இருந்தாலும் சரி, சரியான முறையில் திருப்பி கொடுக்க ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளினுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு எதையுமே செய்யுங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை தவிர்த்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே பெண்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்க. கூட அதாவது கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட சீரான பலனை எதிர்பார்க்காம பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றின கவலை நீங்கள் வேண்டவே வேண்டாங்க. எல்லாமே நீங்கள் போகுது. பாடங்களை படிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் வேகம் காட்டணுங்க. பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சனி பகவானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சங்கடங்கள் நீங்கி முன்னோர்களினுடைய ஆசைகள் கிடைக்கும். பொது பலன்களை தொடர்ந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல வழிகளில் இருந்து பணம் கூடுதலாக வரப்போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதுங்க. முக்கியமாக எதிர்காலத்தில் கருத்தில் வச்சுக்கிட்டு புதிய தொழில் திட்டங்களை தீட்டி முன்னேற்ற செய்யுங்க. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய உறவுகளினோட வருகையினால் சந்தோஷம் பெறுகிறது போல செலவுகளும் அதிகரிக்குங்க. சிறப்பான பொது ஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களோட வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது சிறப்புங்க. முக்கியமாக நல்ல காலமாக இருக்குது அப்படின்னாவே உங்களை தேவையில்லாத பிரச்சனைக்கு வம்பிழுப்பாங்க.
உறவுக்காரர்களாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஓகேங்களா? எல்லாரும் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க உதவிகரமாக தான் இருப்பாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயும் சில மாற்றங்கள் ஏற்படும். பார்த்து சூதானமாக பேசி பழகுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் வந்து பூமி மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு காத்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிரிகள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. உங்களுடைய நற்குணங்கள் எல்லார்கிட்டையும் பாராட்ட பெற்று கொடுக்குங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவானால் நன்மைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. நவக்கிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய இடத்துல குருவினோட பார்வை உண்டாகிறதுனால வியாபாரத்தில் ஏற்படுற நெருக்கடிகள் விலகும். சட்ட சிக்கல்கள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடுத்ததாக சதய நட்சத்திரம், கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். ராசிக்கு சூரியனினுடைய பார்வை உண்டாகிறதுனால வேலைகளில் பதட்டம் இருக்குங்க. யோசிக்காமல் செயல்பட்டீங்க அப்படின்னா நெருக்கடிகளுக்கு ஆளாக்க வாய்ப்பு இருக்குது. அதுவே திட்டமிட்டு நல்ல தீர ஆலோசித்து செயல்பாடுகளில் இறங்குனீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குங்க. சுக்கிர பகவானினுடைய சஞ்சாரமும் குருவினோட பார்வையும் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருதுங்க. சட்ட முயற்சிகள் எல்லாமே சாதகமான அமைப்பில் இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குதுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக இருக்க போகுது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் போகிறதுனால மனமகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்பட போகுதுங்க. சீரான பொருளாதார உயர்வு ஏற்பட போகுது. இதன் காரணமாகவும் மனசில் மகிழ்ச்சி பொங்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்குதுங்க. அபகரணங்கள், ஆடை அபகரணங்கள் வாங்கி மகிழ போகிறீங்க. விதவிதமான ஆடைகள் எல்லாமே உடுத்தி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. குடும்பத்தாருக்கும் அவங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறதுனால குதூகலமாக இருக்க போகிறாங்க. அனுபவபூர்வமான உங்களுடைய அறிவுத்திறன் கூடுங்க. பூமி வாங்குறது, வீடு வாங்குறது, இதன் மூலம் லாபம் ஏற்படும். அதை தொடர்ந்து சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்து செலவு பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் அவங்களுக்கு செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே உயரப்போகுது. சோம்பேறித்தனம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கணுங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. அதன் காரணமாக குடும்பமும் முன்னேற்றம் அடைய போகுது. அடுத்தது புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்குங்க. நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. உங்களோட பண்பின் காரணமாக நட்பு அன்பு கிடைக்குங்க. மனசளவில் தெய்வீக சிந்தனை மேலோங்குங்க. மனசில் நினச்சபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்குங்க.
சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கவங்க அனுசரித்து நடந்துக்கோங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் அப்படிங்கிறது பண வருவாயை அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடியே வங்கி கடன்கள் கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், குடும்பத்தார் ஆகியவர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து மனசில் வந்து மகிழ்ச்சியை கொடுக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுதுங்க. அதிக உழைப்பு தேவைப்படுதுங்க. உழைப்புக்கேற்ற வெற்றி இருக்குது. மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதனும் குருவினோட பார்வையும் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. வியாபாரம் விருத்தியாகுங்க. பணிபுரிகிற இடங்கள்ல நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது.
உலகெங்கும் உள்ள அன்பான கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கும்பம் அப்படின்னாவே அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளங்க. உங்கள் மனசு ரொம்ப சுத்தமானது. ஆனால் ஒரே நேரத்தில் ஆழமாக சிந்திக்கிற மாதிரி கடந்த 3-4 வருஷமாக வாழ்க்கை உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த மாதிரி ரிசல்ட்டே கொடுக்கல. என்ன செஞ்சாலும் அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது ஜீரோவாக தான் ஆச்சு. திட்டங்கள் முடியலை, சம்பளம் ஏறலை, நட்பு வட்டம் குறைஞ்சி போச்சு, மனசு சோர்வாக இருக்குது. ஆனால் இப்போது அது எல்லாத்துக்குமே கடைசி பக்கமாக முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா 200 வருஷத்துக்கு பிறகு சூரியன் மற்றும் குரு உருவாக்கக்கூடிய இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு ஒரு புது பிறவியை கொடுக்க போகுது. உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. நம்மளே சொல்லுவோம் இல்லையா, என்கிட்ட சண்டை போட்டுட்ட இருடா, எனக்குன்னு ஒரு கால நேரம் வராமையாக போயிடும் அப்படிதாங்க சொல்லுவோம் இல்லையா? அப்படிதாங்க உங்களுக்கான நேரம் காலம் வந்துருச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக போகுது. உங்களுடைய கனவெல்லாம் நிஜமாக போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்னேன், ரொம்ப நல்லவங்கங்க. யார்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே கிடையாது. உழைக்கிறதுக்கு தகுந்த உயர்வு அந்த தெய்வம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மனப்பக்குவம் கொண்டவங்க. உங்களுக்கு இந்த யோகம் மறுபிறவி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டேங்க. திரும்பவும் பிறந்து வந்தால் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது போலன்னு வச்சுக்கோங்களேன். சரி, முதல்ல இந்த யோகம் என்னமா கேந்திர திருஷ்டி யோகம் அப்படின்னு சொல்கிற, சூரியனால் குருவால் உருவாகுதுன்னு சொல்கிற, அதுவும் 200 வருஷத்துக்கு அப்புறமா சூரியனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் நேருக்கு நேராக பார்க்குதுன்னு சொல்கிற. ஆனால் இந்த யோகம் எப்படி எனக்கு வேலை செய்யும் அதை முதல்ல பார்த்துருவோங்களா. இப்போ பொதுவாக சூரியன் அப்படின்னாவே என்னங்க? அதிகாரம், ஒளி, புகழ், குரு அப்படின்னா ஞானம், அறிவு, ஆசீர்வாதம். இந்த ரெண்டு கிரகங்களுமே 90 டிகிரி கோணத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை கொடுக்கறப்ப தான் உங்கள் வாழ்க்கையில் மறைஞ்சிருக்கக்கூடிய திறமைகள் வெளிச்சத்திற்கு வரப்போகுதுங்க.
இதுவே இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்டம் ப்ளஸ் அறிவோட சேர்க்கை. சரி, இந்த யோகம் அப்படிங்கிறது கும்பராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிப்பட்ட யோகமாக செயல்பட போகுது? கும்பராசிக்காரங்க இந்த யோகத்தை நீங்கள் எப்படி பார்க்கணும்? உங்கள் முன்னேற்றத்தோட மைல்கள் மாதிரி, சரிங்களா? புதிய பதவி, மேல் பொறுப்பு, வெளிநாட்டு யோகம். நீங்கள் தொழிலில் இருந்தீங்க அப்படின்னா புதிய கூட்டாண்மை, வெளிநாட்டு வியாபாரம் கிடைக்கும். அதாவது தொழில் தொடங்கணும்னு ஐடியா இருக்குது, அதற்கான பண உதவி இல்லை அப்படின்னு 2-3 பேர் சேர்ந்து நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுவீங்களா? அது போன்ற நம்பகத்தன்மை கொண்ட நண்பர்கள் உங்களுக்கு கூட்டாளியாக வருவாங்க. வியாபாரமும் தொழிலும் சிறப்பாக மாறப்போகுது. இதுவே தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க, மேலதிகாரிகள் கிட்ட அங்கீகாரம் கிடைக்கும், மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீங்க, மேலதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதுவே அரசாங்க துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு மற்றும் பிடித்த இடத்திற்கு இடமாற்றம் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆளுமை, பேசும் திறமை மற்றும் தொழில்நுட்ப அறிவு இப்போ இந்த உலகத்திற்கு தெரிய போகுதுங்க. இதோட இந்த யோகம் பணம் மற்றும் முதலீடு விஷயங்களில் எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோன்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் பணம் வந்து போயிருக்கும், வந்திருக்கும், போயிருக்கும். ஆனால் கையில் ஒரு ரூபா கூட நின்றுருக்காது. ஆனால் இப்போ நிலையான வருமானம் கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக பங்கு சந்தை, டிஜிட்டல் முதலீடுகள், புதிய வியாபாரங்களில் நம்பிக்கையோட முதலீடு செய்யலாம். நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து பத்துக்களினுடைய சேர்க்கை இருக்குது. நேரம் காலம் சூப்பராக இருக்குதுங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஏதாவது கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ கடன்கள் குறையும், சேமிப்பு அதிகரிக்கும். ஆனால் நண்பர்கள் வழியாக பணம் கொடுக்கறது, வாங்கிறது இதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கும்பராசி செய்யவே கூடாதுங்க. பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கும்பராசிக்காரங்க யாருக்குமே கொடுத்துறாதீங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பொறாமை கொண்ட நண்பர்கள், பொறாமை கொண்ட உறவுக்காரர்களை தள்ளி வைங்க. ஏன்னா உங்கள் வெற்றியை அவங்களால பொறுத்துக்க முடியாது. ஆல்ரெடி பலவிதமான போட்டிகள், பொறாமைகள் தான் கும்பராசி சூழ்ச்சிக்கு உள்ளாகிட்டு இருக்குங்க. ஒரு நிமிஷம் இருந்துட்டா கூட போதும், அதை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் தனியாக கிளம்பி வருது இல்லையா? ஸோ பார்த்து பக்குவமாக நடந்துக்கோங்க. உங்கள் வெற்றியை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருங்க, ஓகேங்களா? இதோட இந்த யோகம் தரக்கூடிய கும்பம் மற்றும் குடும்பம் மற்றும் உறவுகள் ரீதியான யோகம் எப்படி இருக்குது? கடந்த சில மாதங்களாக குடும்பத்தில் இருந்த மோதல்கள் மெல்ல மெல்ல மாறுது. துணைக்கிட்ட இணக்கம் அதிகமாகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையுங்க.
அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு குருவோட அருளால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் வரும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. இதோட உங்களுக்கு 200 வருஷத்துக்கு பிறகு உங்களோட யோகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நன்னாளில் வீட்டில் இரவு நேரம் 2 தீபங்கள் ஏற்றி என் குடும்பத்திற்கு ஒளி நிரம்பட்டும்னு சொல்லி வேண்டுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு துணை வருங்க. அதே மாதிரி கும்பராசி மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி, ஆராய்ச்சி, வெளிநாட்டு படிப்பு எல்லாவற்றுக்குமே இந்த நெருப்பு போடப்பட்டிருக்குங்க. சும்மா இல்லைப்பா, பரபரப்பாக எல்லாமே சிறப்பாக நடக்கும். வெளிநாட்டு படிப்பு விண்ணப்பம் அனுப்ப நல்ல நேரங்க. கம்ப்யூட்டர், ரோபோட்டிக்ஸ், சயின்ஸ், அரசியல், சமூக சேவை இது போன்ற துறைகளில் மிகுந்த வெற்றி கிடைக்கும். அதுவே இந்த யூடியூப், மீடியா, இந்த ஹார்ஸ்டிஸ் துறைகளில் இருக்கவங்களுக்கு புதிய பார்வையாளர்கள் புகழ் உச்சத்திற்கு போகுங்க. ஓகேங்களா? இது நான் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறேன், அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்குங்க. சரிங்களா? உங்கள் உழைப்புக்கு தகுந்தது போல் உயர்வு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு மற்றும் சமூக வாய்ப்பு குரு உங்களுக்கு 11ஆம் வீட்டை பார்க்குறாரு. சக்தி வாய்ந்த பார்வையால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அதனால் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு உறுதிங்க. வெளிநாட்டில் இருந்தவங்க வீடு திரும்ப நல்ல செய்திகளை எடுத்துக்கிட்டு வருவீங்க. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுது. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய யோசனை உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்வாக இருக்க போகிறீங்க. இதோடு இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி எப்படி கொடுக்குதுன்னா, கடந்த சில வருஷங்களாக இருக்கக்கூடிய மன அழுத்தம், தூக்கமின்மை, சோர்வு இது எல்லாமே குறையுதுங்க. சூரியன் உங்களுடைய உடல் சக்தியை அதிகரித்து வைக்கிறாரு. குரு வந்து உங்கள் மனசை அமைதியாக்குறாரு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக தாங்க இந்த யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி இதோட இந்த யோகத்தோட ஜாதக ரகசியம் சொல்லட்டுமாங்க. சூரியனும் குருவும் இப்போ 90 டிகிரி கோணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. இது வந்து அரசாட்சியும் ஞானமும் சந்திக்கக்கூடிய நேரங்க. சூரியன் அப்படின்னா என்னங்க? அதிகாரம், வெளிச்சம், அரசியல், தைரியம். குரு அப்படின்னா அதிர்ஷ்டம், கல்வி, பணம், பாக்கியம். இப்படி ஒட்டுமொத்தமாக இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுக்குறாங்க. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? உங்கள் உழைப்புக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தாமதப்பட்டுச்சோ, தடையாக நின்றுச்சோ, அது எல்லாமே இப்போ சீக்கிரமாக நிறைவடைய போகுது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா உங்கள் திறமைக்கு இந்த உலகமே தலைவணங்கக்கூடிய நேரம்னு சொல்லலாங்க. இதில் குறிப்பாக கும்பராசி ஆண்களுக்கு இந்த யுகம் எப்படி வேலை செய்யும் தெரியுமாங்க? கடந்த சில வருஷமாக நீங்கள் மனசில் சுமையோடு இருந்தீங்க.
வீட்டு பொறுப்பு, பணமின்மை, வேலை அழுத்தம். ஆனால் இந்த யோகம் உங்களுக்கு தோளில் இருந்த சுமையை அகற்ற போகுதுங்க. வேலைக்கு மேன்மை, மேலாளர்கள் அதாவது மேனேஜர்கிட்ட பாராட்டு, புதிய பொறுப்பு, உயர்வு கிடைக்க போகுதுங்க. அது வந்து உத்தியோக ரீதியாக, சம்பள உயர்வு ரீதியாக, உயர் தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கு வளர்ச்சிங்க. புதிய கிளை திறப்பீங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. ஸோ லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு, டெக்னாலஜி, ஆராய்ச்சி துறைகளில் வேலை வாய்ப்பு, அதே போல் மன அமைதிங்க. குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக ரெண்டுலேயுமே சமநிலை வரப்போகுது. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்களுக்கு வரக்கூடிய இந்த யோகத்தோட வாய்ப்புகள் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு சூரியனிற்கும் குருவிற்கும் நெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்குங்க. இதையடுத்து கும்பராசி பெண்கள் வந்து சிந்தனையோடு செயல்படுவீங்க. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக, குறிப்பாக 3-4 வருஷமாக என்ன யோசித்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு அழுகுதாங்க செய்கிறோம். சொல்லப்போனால் உணர்ச்சிக்கு இரையாகிட்டோம். ஓகேங்களா? தூக்கி தின்னுட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை வந்து ஏதாவது ஒரு மயானத்துக்குள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே தான் அவங்க.